Janaki Sandhya serial December ஏழு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லிங்கம் வந்துட்டு புவனேஸ்வரி கிட்ட ஃபோன் பேசிட்டு கட் பண்ணுறாரு. அப்போது நம்ம மாயா வராங்க. இப்போது யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் பேர் புவனேஸ்வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாயா. அப்போ உடனே அதிர்ச்சி ஆகுறாங்க லிங்கம். இல்லையே, நான் அவங்கக்கிட்ட பேசலையே அப்படின்னு லிங்கம் சொல்கிறாரு. அப்போது நம்ம மாயா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், என்கிட்ட பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ எதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்லேயே உங்களை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது லிங்கம் அதிர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது மாயா சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் பொண்ணு சாருவை சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணீங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும். அது எல்லாத்தையுமே நான் பெரியப்பா கிட்ட சொல்லியிருந்தா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையாக இருக்கும், அதனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட அத்தையும் சேர்ந்து மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, இல்லை நீ ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோங்க, அப்படி இல்லை அப்புறம் வேற மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த குடும்பத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அசிங்கமான காரியத்தை பண்ணாதீங்க, அப்புறம் நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. லிங்கம் நினைக்கிறாரு, ஒருவேளை வீட்டில் சொல்லிடுவாளோ, இவ சொல்லி யார் நம்ப போறா, எதுக்கும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அடுத்ததா மாயாவோட வீட்டுக்கு மாயாவோடைய அப்பா வராரு. நம்ம மாயாவுக்கு ஒரு ஃபோன் வருது. தனாவுடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. பேட்மிண்டன் கோர்ஸ் இருக்குது, அதுக்காக வந்துட்டு தனா வருவாளா அப்படிங்கிறத பற்றி கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு தனா கிட்ட கொடுக்குறாங்க. தனா வந்துட்டு ஃபோனை எடுத்து பேசலை. உடனே தனாவோட பெட்டில் வச்சுட்டு வராங்க. அப்போது தனா, நான் தான் கீதா பேசுகிறேன், நீ வந்துட்டு பேட்மிண்டத்தில் கலந்துக்கிறியா, உன்னோட பேரை கொடுத்துறவா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. அப்போது தனா சொல்கிறாங்க, இல்லை நான் வரல, எனக்கு விருப்பம் இல்லை, வீட்டில் வேறு நிறைய பிரச்சனைகள் நடக்குது, என்னால் சரியாக விளையாட முடியாது, அதனால நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கதிர் வராரு. தனா, நீ ஏன் தனா முடியாதுன்னு சொல்கிற, உன்னோட எய்ம் ஆம்பிஷன் எல்லாமே அதானே, நீ போய் கலந்துக்க தனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய எதிர்காலங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு நீ வந்துட்டு நல்லவ மாதிரி வேஷம் போடுறியா, மரியாதையே இந்த இடத்துலேருந்து போயிரு, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்க தனலட்சுமி. அடுத்ததா மாயாவுடைய அப்பா நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ மாயா போயிட்டு பார்த்து, வாங்க டாடி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ உடனே உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ உடனே பத்மா சொல்கிறாங்க, எங்கே நல்லா இருக்குது, உங்கள் பொண்ணு இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் யாருமே நல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க, மாயா உங்கள் வீட்டு பொண்ணு, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு சில தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாயாவோட அப்பா. அப்போ உடனே பாட்டியம்மா சொல்கிறாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி இந்த குடும்பத்துக்கு என்ன அவப்பேர் வாங்கி கொடுத்துட்டு போனாலோ அதே தான் இப்போ உன் பொண்ணு வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜானகி உடனே ஐயோ அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாயாவோட அப்பா சொல்கிறாரு, மாயா வந்துட்டு தெரிஞ்சு எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டா, எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே அந்த இடத்துல எல்லாருமே ஒரு மாதிரி பிடி கொடுக்காம தான் பேசிகிட்டு இருக்காங்க. சீனு ஒரு வார்த்தை கூட அவங்கக்கிட்ட பேசவே இல்லை. மாயாவுடைய அப்பா ஜானகி கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது இது வந்து சந்தியாவோட செயின், இது சந்தியா வந்துட்டு கடைசி நேரத்தில் என்கிட்ட கொடுத்து இது வந்து மாயாவுக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனால் மாயாவுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா இதை வந்துட்டு அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பேசிக்கிறாங்க என்னன்னு பார்க்கறதுக்காக பார்வதியும் பத்மாவும் போகிறாங்க. அந்த செயினை க கையில் வாங்குறத பார்த்துட்டு எவ்வளோ ஒருத்தி இந்த குடும்பத்துடைய மானத்தை வாங்கிட்டு போனால் அவளுடைய செயின் வந்துட்டு ஏன் புள்ள வந்துட்டு இவ கழுத்தில் போடணுமா, இதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. உடனே மாயாவோட அப்பா கிளம்பி போகிறாரு. அடுத்ததாக கார்த்திக் வந்துட்டு மாயாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே மாயா தனியாக எடுத்துகிட்டு வந்து நின்று பேசுகிறாங்க. ஹலோ சொல்லுங்கள் கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ தேவி, எப்படி இருக்கீங்க? நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, ஒரு மெசேஜ் கூட பண்ணவே இல்லை, அதான் நான் கால் பண்ணி பார்த்தேன், உங்களுக்கு வந்துட்டு நேற்று ரீச் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சிக்னல் சரியாக கிடைக்கல, நான் கூட நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் மீட் பண்ணலான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லவே இல்லை, எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக மீட் பண்ணலாம், நீங்கள் என்னை மீட் பண்ணும்போது ஷாக் ஆகிடுவீங்க, அப்படியே ஆடி போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவ்வளோ அதிர்ச்சி ஆகுவீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கி மீட் பண்ணலாமா அப்படின்ட்டு. இன்றைக்கி மீட் பண்ண முடியாது, என்னுடைய அம்மா அப்பாலாம் இருக்காங்க, நான் நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மாயா. அப்போ உடனே பார்வதியும் பத்மாவும் அந்த இடத்துக்கு வராங்க. இவ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மீட் பண்ணுறதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாயா ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறாங்க. சமாளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உடனே பார்வதிக்கு பத்மாவுக்கும் டவுட் வருது, அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.